உங்களுக்கு மல்லிகை மாடு கொண்டு வர மாதிரி.
இல்ல சாமி, ஒரே ஆட்டம்.
தம்பி கழுத்திருப்பேன், மேல மிதிக்க போற உன்னை சொட்டாக்குன்னு செப்பையோட உடச்சு போடுவேன். ஏ நில்லுங்கடா.
ஐயா நீங்களே காப்பாத்தணும்
அடே அதுவே ஊரேன் பொண்டாட்டி கெஞ்சி கெதறி கொண்டு வந்திருக்கேன்.
ஐயா.
யூடியூப்ல பார்த்துட்டு என்னைய குலக்கேசால் ஆக்கிறாங்கிறான்.
இல்லைங்க இல்லைங்க,
ஏ ரொம்ப எங்கே கம்புக்கூட்டில் ஐயா செருப்பு இருந்தா தூக்கி போடுங்க, அவனை பொழந்துடுறேன். ஊரா பொண்டாட்டி கம்பு
செருப்பு ஏழாம் நம்பர் தூக்கி கொடுத்துங்க எனக்கு.
அவளும் சொரிய கொடுத்த மாடு மாதிரி இருக்கேடி. நாளைக்கு உங்க ஆத்தாப்பா என்ன கேட்கக்கூடாதப்பா, எனக்கு நீ சின்னம்மா வேணும்.
அதே பேய பிடிச்சிருப்பாங்க, அதே பேய பிடிச்சிருப்பாங்க. வாங்க, தன்மதி இல்லாம இருப்பாங்க.
நான் குடிக்கல சாமி. ஐயோ எங்க வாங்க கடிக்க துணிய
ஏய் தன்மதியே இருக்க பொம்பளையே அப்படித்தான் பிடிப்பாங்க, அக்கு இல்லை. ஏய் வண்டி ஓட சொல்லுப்பா.
இந்த மண்டி போடு மசிக்கும்.
உங்க மண்டியோட மண்டியோட தான் கோடாங்கி பிடிக்கும்.
ஏய், வாயா விட்டுல மண்டி போட முடியாது.
ஏன்ட்ட இல்லத்தா சபையில மண்டி போடு,
எங்க அமுக்குறாங்க பாருங்க.
ஏய், எங்க அமுக்குற?
மண்டி ஓட சொல்லுங்க ப்ரோ.
மண்டி ஓடுதா போதா?
ஏய் நீ இங்கே திருப்பி பேசி லைன் இருக்க போற சொடக்குன்னு ஒடிச்சே ஒரு லக்காங்கோழி ஒடிச்ச மாதிரி மயிறு. ஏய் வயிறு அதை பாருக்கடா, என்னடா கேஸ்டபிளா ப்ரோ எப்படி கண்டுபிடிச்ச பத்தியா?
அழுகுறீங்க அழுகுறீங்க.
ஏ சரி இரு ஒரு நிமிஷம் இருங்கடா. நீ யாருடா?
நான் வந்து கொழுந்தனார், இவர் புருஷன்.
இவன்
ஐயா அவரு சொல்லல, நம்ம வேணாம். நான் வர்ற மாடு கூட புடிச்சே
ஏங்க ஏங்க ஏன் பொண்டாட்டி உள்ள இருக்கிறாங்க, அவ இதோட பேய் குடிச்சவ.
நம்ம சொந்தமாகலாம் மாடு வச்சு உழுக முடியாதுங்க. அப்ப எப்ப யாரு உங்க கூப்பிட்டு உழுதுக்கிறதுங்க? கூட்டு மாடு பத்தி விட்டுருங்க.
ஆனால் இவன் கொடுத்து வச்சவன்டா, இவன் ரேகப்படாத இடமே இல்லை. ஏ நீ வண்டி ஓடுத்தா? ஏ அதான் நான் காலி போய் கிடையாது தம்பி. டோல்கட்டு கம்பியை மூடுங்க. அதெல்லாம் வேற வேற இழுச்சா போயிட்டு வச்சுக்க அவனை. ஏ அவன் புருஷன் கூட அப்படி பண்ணியிருக்க மாட்டான்டா. என்னடா காலில் நேக்கா ஓட்டுன மாதிரி உழப்புற.
கால் ஒன்று உண்டு உதவி ஒன்று உங்களுக்கு உதவியா இருக்கு.
ஏய், விடியா விரிக்க.
இது உதவி மாதிரி தெரியல, தீப்பெட்டி ஓட்டுறது மாதிரி இருக்கேன். தீப்பெட்டி அப்படி நல்லா இருக்கிறியா?
முடியா?
ஐயா நான் எங்க போய் என்ன போய்
முடியாத காலத்துல முச்சந்தில மோகம் இல்ல, முடியாத காலத்துல தமிழ முச்சந்தில போக இல்ல, பின்தொடர்ந்த அண்ணே முனியாத்தோ. ஆமா எப்படி சொல்ல, பின்தொடர்ந்த அண்ணே முனியாத்தா என் போஜக்கு நான் சொல்லிட்டு போகிறேன் ஆத்தா. முன்னாலே போனா நான் முன்னாலே வாரே. மாடு ரெண்டும் மதுரை வெள்ள, மயில் ரெண்டும் தஞ்சாவூர், குட்டி ரெண்டும் கும்பகோணம். பொன்னம்மா குலுக்கி ஆடுறது என்னம்மா? அடி என்ன அடி முடியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, தஞ்சாவூர் மண்ணு எடுத்து ஏ தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பேயி. இது பேயி இல்ல பேயி இல்ல லூசு முண்டை.
ஐயா போடா இங்கே.
ஐயா ஏத்தி விடுறீங்களே, இறக்கி விடுங்க.
இங்க மண்டி ஓட சொல்லுப்பா.
வண்டி ஓடுவா நீ.
அதே மாதிரி அளப்ப அப்பதான் நான் என்னை கட்டி பிடிக்க முடியும்.
ஆனா இவன் எல்லா பேட்டரியும் சார்ஜ் ஏத்துறான்டா.
எங்க எங்க உடுக்கலைக்க பூசாரி.
இவனுக்கு அப்பத்தா கூட எந்த அடியே அடியே கையை உடச்சு போடிய மயிரும்.
ஏய் அடியேன்னு சொல்லாதீங்க.
அவன் பொண்டாட்டி இல்லையா? அவன் பொண்டாட்டி அடியே சொல்லலாமா?
என்
மீசை ரொம்ப உரிச்சாய்க்குது.
எங்க?
என்னைக்கு போன அடி பின்தொடர்ந்தது யாரடி? என்னைக்கு போனதடி பின்தொடர்ந்தது யாரடி? ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த கோடாங்கிட்ட காட்டாத. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த கடிஜரி கோடாங்கிட்ட.
எந்த ஊர்ல இருந்து அக்ரோ நடந்திருக்குது?
அவ குனியை வச்சு இது பண்ற, அவன் அண்டுருண்டை மோந்து வாக்குறேன். கடைசியில் நான் பாச்சக்கயிறு கூட இல்லாமல் சப்போர்ட்டு கூட்டு வந்து சப்போர்ட்டு.